ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆஹ் இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எனக்கு இந்த மாதிரி பேட் கமெண்ட் பண்ணி எனக்கு பழக்கமே கிடையாது. அந்த கமாண்ட்லேருந்து நான் நிறையா மீண்டு வந்திருக்கேன். இப்போ வந்து ஒரு பேட் கமாண்ட் என்னால் கடந்து போகணுன்ற விஷயம் பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஆஹ் இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு பார்க்கும்போது, எவ்வளோதான் பேர் வந்து ஒரு சிக்கா, சூர்யா, அப்புறம் சுமி, அப்புறம் இவங்களோட பெரிய ரசிகை ரசிகர்களாக இருந்தாலும் அவங்க வெறுக்கக்கூடிய நபர்களும் சில பேர் இருக்காங்க. நம்ம அவங்கள ஈஸியாக கடந்துட்டு போயிடலாம். பட் அவங்களுக்கும் அவங்க அவங்களோட கேள்விகளுக்கும் பதில் சொல்லணும்னு தான் என்னோட ஆசையும். ஆஹ் எல்லாத்துக்கும் பதில் சொல்லியே ஆகணும். ஏன்னா வந்து நம்ம மீடியாவில் இருக்கோம், நம்ம வீடியோஸ் பார்க்குறாங்க, நம்மளை மதித்து கமெண்ட் போடுறாங்கன்னா அவங்களுக்கும் பதில் சொல்லி தான் ஆகணும். இப்போ சிக்கானோட ஃபேன்ஸ் வந்து வீடியோஸ் பார்க்குறாங்க, என்ன சொல்ல வரான் அப்படின்னு பார்க்குறாங்க தவிர்த்து ஆஹ் நம்ம அதில் என்ன பயன்படலாம் அப்படின்ற விஷயத்த பார்த்துக்க மாட்டாங்க. டோட்டலாக அவங்க எல்லாம் எல்லாமே என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பண்ணணுன்ற விஷயம் மட்டும்தான் அவங்க இன்ன வரைக்கும் மைண்டில் வச்சுருக்காங்க. என்டர்டெயின்மெண்ட், ஒன்லி என்டர்டெயின்மெண்ட் அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. அவங்க கான்செப்ட்டுமே அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. பட் நான் அப்படி பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. நான் என்டர்டெயின்மெண்ட்டுக்காகவும் நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். ரெண்டாவது வந்து என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் பண்ணணுன்ற விஷயத்துக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆஹ் உங்களுக்கே தெரியும், இந்த வீடியோ பார்க்குற ஒரு ரெண்டு பேர் மூணு பேராச்சும் கண்டிப்பாக இந்த வீடியோ இல்லைன்னா என்னால் பயன்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்களும் சம்டைம் இந்த வீடியோ பார்க்கலாம். ஆஹ் எதுக்கு இந்த விஷயத்த சொல்ல வரேன் அப்படின்னா, ஆஹ் நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் எப்படி வீடியோ போடுறேன்னு தெரியாமல் ஒருத்தர் அவ்வளோ பேடாக பேட் கமாண்டாக வந்து எனக்கு வந்து போட்ட விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பாதிப்பாயிருச்சு. இப்படி தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு கமாண்ட் வந்துச்சு. அந்த கமாண்டு நான் ரிப்ளை பண்ணி பேசி என் நம்பரை கொடுத்து அவர்கிட்ட பேசி பேசி பேசினோம், ரெண்டு மூணு விஷயங்கள் பேசினோம். ஆஹ் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி விஷயங்களை வந்து என்னைய வந்து நீங்கள் பேட் கமெண்ட் பண்ணி தாக்கி பேசுறதுனால ஒரு பர்சன்ட் கூட உங்களுக்கு உதவி பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா வந்து என்னைய பற்றி பேசுறதை தவிர்த்து நீங்கள் சம்மந்தப்பட்ட ஆளுங்க பேசினா கூட அவங்க வந்து உங்கள் பேரை சொல்லி பேசுவாங்க. பட் என்னைய பற்றி பேசுனால உங்களுக்கு ஒரு யூஸுமே இல்லை. ஆஹ் உங்களுக்கு ஏதாவது யூஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச உதவியை நான் கண்டிப்பாக பண்ணுவேன். இப்போ நீங்கள் அதிகமாக வந்து என்ன விருப்பப்படுறீங்க அப்படின்ற ஆப்ஷன்ஸ் நான் கொடுத்துட்டு அதையும் நான் உங்களோட கேள்வியாகவே கேட்குறேன். நீங்கள் அது பதில் சொன்னால் மட்டும் போதும். ஃபர்ஸ்ட் ஒன், நான் சிக்கா, சூர்யா, சுமி இவங்க மூணு பேர்த்துக்கும் அட்மினாக இருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? First one. Second, நான் இந்த மாதிரி இந்த மாதிரி அவங்கள பற்றி பேசி வீடியோ போடுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? ஓகேங்களா? செகண்ட் கே கொஸ்டின்ஸ் இது வந்து. தேர்ட் ஒன் வந்து, இவங்க மூணு பேர்த்துக்கூடையும் நான் இல்லாமல் போனால் என்ன மாதிரி வீடியோஸ் போடலாம்? ஐ மீன் விலாக் சேனலாக இருக்கலாம், இல்லை யூடியூப் ஃபேஸ்புக்கை பற்றி எனி அப்டேட்டு, அதுக்கப்புறம் எப்படி ஓப்பன் பண்ணுற விஷயத்தை பற்றி பேசலாம், ஹேரர் ஸ்டோரி அந்த மாதிரி இதுலேயும் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் ஆல்ரெடி லோக்கல் எஃப்எம்மில் ஒர்க் பண்ணியிருக்கேன், அதுலேயும் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதையும் நான் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் ஏ- அதாவது எனக்கு கொஸ்டின்ஸ் வந்து ஒன் டூ த்ரீ இந்த எந்த கொஸ்டின் உங்களுக்கு வந்து டிஸ்டர்பாக இருக்குது, இதை பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அதை சொல்லுங்கள். கொஸ்டின் ஒன்று வந்து உங்களுக்கே தெரியும், சிக்கா சூர்யா சுமி உங்களுக்கு மூணு பேர்த்துக்கும் அட்மினாக இருக்கிறது பிடிக்கலைன்னா பிடிக்கல, எனக்கு கொஸ்டின் ஒன்று தான் டிஸ்டர்பாக இருக்குது, அது நீங்கள் பண்ணாதீங்கன்னா ஓகே ஒன்றுன்னு கொடுங்க கமெண்டில். செகண்ட் கொஸ்டின் உங்களுக்கே தெரியும், ஆஹ் இவங்க மூணு பேர்த்துக்கும் அட்மிட்டாக இல்லாமல் இதில் இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை, அதை நீங்கள் கொஸ்டின் சொல்லிடுங்க. தேர்ட் ஒன் வந்து நான் எந்த மாதிரி ஸ்டோரி போடணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், இல்லை நானே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிறேன். எதுக்கு இந்த வீடியோ பதிவுனா, நான் இதை இந்த இதுலேயே ட்ராவல் பண்ணுறது எனக்கே ஒரு மாதிரியா இருக்குது. தொடர்ச்சியாக அவங்கள பற்றி பேசிகிட்டே இருக்கணுமா, உங்களை பற்றி பேசணும், உங்களை பற்றி பேசணுமா? ஏன்னா நான் வந்து உங்களுக்கே தெரியும், ஆஹ் இந்த விஷயத்தை நான் பதிவு பண்ணி ஆகணும். இந்த விஷயத்தை நான் கண்டிப்பாக பதிவு பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வந்து காலையில் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆஹ் இதை நான் ஒரு ஸ்டோரியாகவே சொல்கிறேன். ஒருத்தவங்க உங்கள் வளர்ச்சிக்காக உங்கள் கூடயே கஷ்டப்படும் போது இருக்காங்க, ஆஹ் ரொம்ப உங்களுக்காகவே ஒரு சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு நிலைமைக்கு வந்துடுறாங்க, என்னால் முடியும், இதுக்கப்புறம் என்ன நானே பார்த்துக்க முடியும், என்னால் இந்த வேர்ல்டில் சர்வே பண்ண முடியுன்றப்ப அந்த நிலைமைக்கு கொண்டாந்ததுல அந்த நபரோட பங்கு பங்களிப்பு அதிகமாக இருக்கு. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த நபர் புறக்கணிக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு அஹ் நீ வரக்கூடாதுன்ற விஷயத்த ஒரு விஷயமா ஆக்கி அவனை தள்ளப்படும் பொழுது அவன் என்ன நினைப்பான்? ரெண்டாவது, அவனுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு உரிமையை யாரோ ஒரு ஆளுக்கு கொடுத்து பண்ற விஷயத்தினால அவன் எவ்வளோ டிஸ்டர்ப் ஆவான். இது யாருக்கு யாரை பத்தி பேசுறேன்ற விஷயம் நல்லாவே தெரியும். இந்த வீடியோவை அவர் பார்த்தாருன்னா கண்டிப்பா அவருக்கே புரியும். இது உண்மைக்கே உங்களுக்காக தான் போடுறேன்னா ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கு. நீங்கள் காலைல இதை பற்றி பேசணும்னு சொன்னீங்க, ஆனால் அது வரைக்கும் பேசவே இல்லை. அதனால உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு ஓப்பனாக சொல்லிடுங்க. எனக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு காலத்தில் வந்து சூர்யாக்கா என்ன சொன்னாங்க, அவனுக்கு எதுவுமே தெரியாது, அவன் வந்து ஆம், இன்னும் ஸ்ட்ரைக்கை பற்றி எதுவும் தெரியாது, யாருக்கும் ஸ்ட்ரைக் அடிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி என்னை வந்து ஒரு மட்டமான வார்த்தைகளாக சொல்லி என்னை பேசினதா வந்து அந்த ஸ்பாட்ல இருந்து ஒருத்தவங்க எனக்கு சொன்னாங்க. பட் நான் அதெல்லாம் கேர் பண்ணிக்கவே இல்லை. எனக்கு பின்னாடி பேசுறவங்களை பற்றி கவலைப்படவே மாட்டேன். எனக்கு ஒருத்தர் முன்னாடி வந்து பேசினாருன்னா அதை நான் ஃபேஸ் பண்ண தயங்க மாட்டேன். பட் எனக்கு பின்னாடி பேசுறவங்களை பற்றி நான் எப்பயுமே கவலைப்பட்டது கிடையாது. ஆனால் சிக்கானே நீங்கள் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப உறுத்தலாக இருக்குது. நீங்கள் வளர்ச்சிக்கு நான் உதவணும்னா இல்லையோ, ஆனால் என்னால் முடிஞ்ச விஷயத்த வந்து இன்னொருட்ட பேமெண்ட் கொடுத்து நீங்கள் பண்ணுறீங்கன்னா அந்த பேமெண்ட் எனக்கு கொடுக்க நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா ஏன், எதனால, இந்த காரணத்துக்கு மட்டும் எனக்கு பதில் சொல்லுங்கள். நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னாலும் பரவாயில்ல, இது எதுக்கு நீ வீடியோவை போட்ட, நீ நேரடியாக ஃபோன் பண்ணி கேட்கலாமே அப்படின்னா நீங்கள் எனக்கு ஃபோன் காலில் வந்து எனக்கு அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு இது கொடுக்க மாட்டீங்க. அதனால தான் இந்த பதிவு. Thank you so much. வன்மத்தை கக்கணும்லாம் இல்லை, இதை யாருக்கோ ஒருத்தருக்கு பண்ணுறத நான் பண்ணேன், உங்களுக்கு நான் பண்ணுவேன் எல்லாமே, ஆனால் நீங்கள் எனக்கு பண்ண மாட்டீங்க. அப்போ எவனோ ஒருத்தர் நல்லா இருக்கட்டும், இவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற கொஸ்டின்ஸ் எனக்கு இருக்குது. ஓப்பனாக சொல்லிடுங்க, நான் ஒதுங்கிக்கிறேன். நீங்கள் பார்க்கலாம், யாரை வேணால் சரி ட்ரை பண்ணலாம், நீங்கள் முடிஞ்ச அளவு பாருங்கள். இதுதான் என்னோடய பதிவு. Thank you so much. இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் கண்டிப்பாக வந்து எனக்கு ரிப்ளை கொடுங்க. சிக்கானனுக்கும் இந்த பதிவு தான், சூர்யாக்காக்கும் இந்த பதிவு தான், சுமி உங்களுக்கும் இந்த பதிவு தான்.
உங்களுக்காக நான் என்ன மட்டும் இல்லை, என் ஆஃபீஸில் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் போடுற வீடியோவுக்கு எல்லா வீடியோவுக்கும் என்னென்ன வேலை பார்க்குறோன்ற தாண்டி அதற்கான எஃபெக்ட் எவ்வளோ போடுறோன்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். ஆரம்பத்தில் உங்களுக்கு எவ்வளோ வியூஸ் போச்சு, இப்போ எவ்வளோ வியூஸ் போகுது, ஆரம்பத்தில் நீங்கள் எவ்வளோ ஏர்னிங் எடுத்துக்கிட்டு இருந்தீங்க, இப்போ எவ்வளோ எடுத்துக்கிறீங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் என்னை மட்டம் தட்டி பேசுகிறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியலை. யார் பேசுனாங்களோ அவங்களுக்காக இந்த பதிவு. ரெண்டாவது என்னென்னா, நீங்கள் பார்க்கலாம், நீங்களே எல்லாமே பார்க்கலாம், உங்களாலே முடியும். உங்கள் ஃபோனில் வச்சு எல்லாமே நான் பண்ணுற எல்லா விஷயத்தையும் நீங்களும் பண்ணலாம், சரிங்களா? ஏன் உங்களால் முடியலன்னா, நீங்கள் அதை தாண்டி நீங்கள் யோசிக்கணும், கண்டென்ட் யோசிக்கணும், என்ன மாதிரி பேசணும்னு யோசிக்கணும், வீடியோ போடணும் டயத்துக்கு. அப்படின்றப்ப உங்கள் உங்கள் டயத்தை மிச்சப்படுத்தி நீங்கள் சம்பாதி நீங்கள் சம்பாதிக்கிறதுல பாதி பாதி நான் கேட்கல, சீரியஸாகவே நான் எவ்வளோ கம்மியாக வாங்குறேன்னு உங்களுக்கே தெரியும். இது ஒரு வேலையாக நீங்கள் கேட்ட போதே எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. சரி ஓகே, இதை வந்து நம்ம சமாளித்து தான் ஆகணும். ஏன்னா இந்த மாதத்துக்கு எல்லாத்துக்குமே பேமெண்ட் ஏற போகுது. எல்லாருமே ச மூணு சேனல்ஸுமே வந்து சேலரி எடுக்க போகிறாங்க. ஃபேஸ்புக்கும் விஷயமும் சரி பண்ணி கொடுத்தாச்சு, இவ்வளோ வேலையும் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த மாதம் டுவெண்ட்டி ஒன்னில் வந்துருச்சு அப்படின்னா நாளைக்கு எல்லாத்துக்குமே பேமெண்ட் ஏறிடும் நான் நினைக்கிறேன். பட் நாளைக்கு ஏறாட்டி நாளைக்கு கழிச்சு ஏறும். மோஸ்ட்லி இன்றைக்கி ஈவினிங் இந்த டைமில் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து பேமெண்ட்டை வந்து யூடியூப் சேலரியை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஏர்னிங் தரக்கூடிய நல்ல மந்த்லி சேலரி, அதாவது ஒரு thirty thousand fifty thousand amount வரக்கூடிய அளவுக்கு நீங்கள் யூடியூப்பில் அழகாக சம்பாதிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் முயற்சி பண்ணணும். ரெண்டாவது வந்து அதிகமாக எஃபெக்ட் போடணும், அதான் மேட்ரு. அது நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிங்கனாலே எல்லாமே சம்பாதிக்கலாம். அது இவங்கள மாதிரியும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. அடுத்த வீடியோ சந்திப்போம். Bye, see you later.